ஹாய் ஆல், இது வந்து ஜினியா பூ செடி, பிங்க் கலர் சின்ன செடி கிடச்சிதுன்னு வச்சேன். இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. லாஸ்ட் வீடியோக்கு பார்க்கும்போது இதில் நீங்கள் பார்த்துக்கலாம், இது நல்லா வளர்ந்துருக்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த அம்மா வாட்டர் ஆப்பிள் அம்மா எப்படி சூப்பராக வந்துட்டாங்க பார்த்தீங்களா? எல்லாருக்கும் கொஞ்சமாக ஒரு பிடி மண்புழு உரம் கொடுக்கறது தான். அப்புறம் அரிசி வாஷ் பண்ண தண்ணி, தேவையில்லாத காய்கறி வேஸ்ட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன். இது வந்து டிசம்பர் செடி, நீங்கள் பார்த்தீங்கல்ல லாஸ்ட் வீடியோவில் சாகிற மாதிரி இருந்த செடி புதுசாக துளிர்லாம் விட்டு ரெடி ஆகிட்டாங்க. இனிமேல் டிசம்பர் பூலாம் வரும் வருஷம் வருஷம் டிசம்பரில். ப்ளூ கலர் ரோஜா செடி லாஸ்ட்டு க டைம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ புது க்ரோத் வந்திருக்கு, சூப்பராக தழைஞ்சு வராங்க. அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரே செ இதில் இந்த பூ இந்த இந்த ரோஸ் வந்து எப்பயுமே பூக்கிற ரோஸு, கடையிலலாம் கூட கிடைக்கும். இந்த ரோஸு ரெட் கலர் இங்கே இருக்குது. இப்போ தான் வந்து லைட் பேபி பிங்க்கு அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இந்த ரோஸ் எங்கள் வீட்டுக்கு வந்து ஏ ஆறு ஆறு வருஷம் இருக்கும். ஆறு வருஷமும் கட் பண்ணி விட்றது பூக்கிறது இதே வேலை தான் இந்த அம்மாவுக்கு. பட் அழகாக இருப்பாங்க. எப் எப்படி வந்து பூக்க ஆரம்பிச்சதோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் பூ சைஸ் இருக்குது. ரொம்ப மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாது. சாமந்தி பூவில் இந்த பூ வந்து நான் ஒயிட் கலர் சாமந்தின்னு இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தேன். இது ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சின்னதாக கொடுத்தாங்க. அதை கொண்டாந்து வச்சு இந்த மொக்கு மட்டும் வந்தது, பூக்கலையேன்னு சொல்லிட்டு நான் வந்து வேறு பாட்டில் மாற்றி வச்சதுக்கப்புறம் பூ வந்துடுச்சு. பட் பூ வந்து பேபி பிங்க் கலர், சூப்பராக இருக்குது கலரு, பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. நிறைய மொக்கு இருக்குது, எல்லா மொட்டுக்களும் சூப்பராக பூத்துடும்ன்ட்டு வெயிட்டிங். அழகாக இருக்குல்ல? அப்புறம் வந்து நம்ம இது வாங்கிட்டு வந்தோம்ல ஸ்டார் ஃப்ரூட்டு ஃப்ரூட்டு அது வாங்கிட்டு வரும்போது பூ தான் இருந்தது. இதில் ஒரு குட்டி குட்டியாக நாலு ஸ்டார் ஃப்ரூட்டு வந்திருக்கு. பட் அது அதிலே கண்டினியூ ஆகுமா இல்லை கீழே விழுந்துருமான்னு தெரியாது. பட் உங்களுக்கு காமிக்கணுன்னு தான் இந்த வீடியோ எடுத்தேன். நான் என்னுடைய இது வந்து நல்லா வரும் அப்படின்ற ஒரு இது, நல்லா வரும், நிறைய காய் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கிறது இந்த இது. ஒரு பிளான்ட்டுக்கு வந்து அதுக்குரிய பராமரிப்பு இருந்துச்சுன்னா அது நான் கண்டிப்பாக தொட்டியில் இருந்தாலும் நல்லா காய்க்கும், நல்லா பூக்குன்றது தான் என்னோடய ஐடியா. உங்களுக்கே தெரியுதா? குட்டி குட்டியாக ரொம்ப குட்டியாக வந்திருக்காங்க இப்போ தான். வரட்டும் வரட்டும். இது வந்து ஒயிட் ரோஸ், ஒயிட் ரோஸ்லேயே கொடி ரோஸ், கொடியாக போகிற ரோஸு. இதுவும் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அவங்க வெக்கேட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் நிறையா இப்போ வந்து மண்புழு உரம் கொடுத்ததுக்கப்புறம் இது அப்டேட் உங்களுக்கு. மண்புழு உரம்லாம் கொடுத்து டெய்லி வா அரிசி வாஷ் பண்ணுற தண்ணியெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நிறைய துளிர் வந்திருக்கு. இது அத்திப்பழத்தில் இன்றைக்கி ஒருத்தவங்க ரெடியாக இருக்காங்க. அதனால தான் பறிச்சேன் அவங்கள. கீழே இருக்க அம்மா தான் ரெடியாக இருக்காங்க. அவங்க பழம் ஆயிட்டாங்க. அந்த பழம் ஆயிட்டாங்கன்றது எப்படின்னா, அந்த கொஞ்சம் பிங்க் கலராக வந்துடும் அந்த காயெல்லாம். அந்த மிடில் வந்து டார்க் பிங்காக இருக்குது பார்த்தீங்களா, அதான் பழம். இது வந்து மந்தாரை மஞ்சள் கலர். அந்த மந்தாரையோட பூ வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, கஷாயம் போட்டு குடித்தா. இது வந்து சென்னை போயிருந்தபோது ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒருத்தவங்க வீட்டு வாசலில் சீடெல்லாம் கிடந்ததுன்னு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போட்டது. இந்த அம்மா வந்து முள் சீத்தா இப்போ தான் வளர்ந்துட்டுருக்காங்க. வரட்டும் வரட்டும், என்ன அவசரம், நல்லா வந்து பெருசாகி காயெல்லாம் கொடுத்ததுன்னா ஆளுக்கு ஒன்று கொடுத்து சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக இருக்கலாம்ல. இது லாஸ்ட் டைம் நம்ம கத்திரிக்காய் செடியெல்லாம் பத்து ஒரு கத்திரிக்காய் புதைச்சி வச்சுருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்தது. இப்போ கொஞ்சம் பெருசாகிட்டாங்க இந்த அம்மாங்கெல்லாம். திடீர்னு வளருவாங்க. மண்புழு உரம் கொடுத்தாலே போதும். முருங்கீரை பார்த்தீங்களா, இந்த கீரை ஒரு நா ஒரு சாம்பாருக்கு போதும். வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த கீரையை பறித்து ஒன்று சாம்பார், இல்லைன்னா ராகி ரொட்டிக்கு போட்டுப்பேன், இல்லைன்னா முருங்கைக்கீரை சட்னி தொகையல் மாதிரி அதுக்கு போட்டுக்கிறது. இந்த இவங்க தான் வந்து அந்த ரெட் ரோஸ் மாதிரியே இது ஒயிட் ரோஸ். ஒயிட்டுனா ஒயிட் கிடையாது, பேபி பிங்க்கு. இந்த அம்மா வந்து நிறைய கொத்து கொத்தாக பூப்பாங்க. இவங்க ஒரு லைட் பிங்க் இருக்குது. அவங்கெல்லாம் எப்பயுமே பூக்கிறவங்க. பார்த்தீங்களா, லாஸ்ட் டைம் தான் ஒரு அஞ்சாறு பூ எடுத்தேன். இப்போ ஒரு நாலு பூ இருக்குது. செம்பருத்தி போன வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா கட் பண்ணி விட்ருந்தேன். இப்போ பாருங்கள், தழைச்சி வந்துட்டாங்க, ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வந்தால் ஒரு ஒரு பூ கொடுப்பாங்க. அதே மாதிரி சுண்டைக்காயிலையும் வந்து சுண்டைக்காயில் வந்து செடி கொஞ்சம் பெருசாக வளர்ந்துடுச்சு, பூ வச்சிருக்கு. அங்கங்கே குட்டி குட்டியாக பூ வச்சிருக்கு. காய்க்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோக்குள்ளே காய்க்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இது வந்து மலையில் கிடச்ச ஒரு சுண்டைக்காய் செடி. மலை சைடு இருக்கவங்க ஒரு கன்று கொடுத்தாங்க. பீர்க்கங்காய் அழகி அழகி வெறும் பூ ஒண்டி தான் பூத்துட்ருக்கா, காய் இன்னும் ஒன்று கூட வரலை. வெறும் பிஞ்சோட காய் வருது, கீழே விழுந்துடுது. பிஞ்சோட காய் வருது. நானும் அதுக்கு வந்து வாழைப்பழத்தோல் இது போட்டாச்சு, அரிசி வாஷ் பண்ண தண்ணி, மண்புழு உரம் எல்லாம் கொடுத்தாச்சு. இவங்கெல்லாம் பன்னீர் ரோஸு கொஞ்சமாக கட் பண்ணி தூக்கி போடாமல் எல்லாத்தையும் ஒரு சின்ன அந்த செடி வாங்குகிற பேக்லேயே மண் கொட்டி புதைச்சி வச்சுருந்தேன். எல்லாத்துலேயும் துளிர் வந்தாச்சு. இவங்களுக்கெல்லாம் இப்போ க்ரோ பேக் ரெடி பண்ணி போடணும்.